நான் அசத்தும் Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai model. இந்த வீடியோவில் ஆன்லைன் கேமிங் துறையில் AIயின் பங்களிப்பு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக கேமிங் துறையில் சந்தை மதிப்பு நாளுக்கு நாள் கூடி வருவதால் இந்த துறையில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் உருவாகும். அதே நேரம் ஆன்லைன் கேம்ஸ்களில் மக்கள் அடிமையாக போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ஆன்லைன் ரம்மியில் பலரும் பணத்தை இழந்து கடனாளியாகி தற்கொலை வரை செல்வதற்கு முக்கிய காரணம் ஒன்றுள்ளது. உண்மையிலேயே நாம் நன்றாகவே விளையாடினாலும் ஆன்லைன் ரம்மிக்கு பின்னணியில் இயங்கும் அல்காரிதம் நம்மை தோற்கடிக்கவே முயற்சிக்கும். மேலும் சில நேரங்களில் நம்முடன் விளையாடுவது மனிதனா அல்லது இயந்திரமா என்றே தெரியாது. முழுக்க முழுக்க இயந்திர கற்றலுக்கு பயிற்சி பெற்றிருக்கும் இயந்திரம் நமக்கு போட்டியாளராக அமர்ந்தால் நாம் ஜெயிப்பதற்கு சாத்தியமே கிடையாது. தொடக்கத்தில் 5-6 ஆட்டங்கள் வரை நம்மை ஜெயிக்க வைத்து நம் அக்கவுண்ட்டுக்கு பணத்தை அனுப்பி நம்மை நம்ப வைத்து நம் மனதை தன் பக்கம் ஈர்ப்பதே ஆன்லைன் ரம்மி போன்ற கேம்ஸ்களின் வேலை. அடுத்து அவை நம்மை தோற்கடிக்க ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக 2 ஆட்டங்களில் நாம் தோற்று நாமே விளையாட வேண்டாம் என முடிவெடுத்து விலகி வந்தாலும் ஆன்லைன் ரம்மி ஆப்கள் நம்மை விடாது. உங்களுக்கு போனஸாக இவ்வளவு பணம் உங்கள் வங்கி கணக்கில் போட்டிருக்கிறோம், விளையாட வாருங்கள் என வலிய வந்து தகவல்களை அனுப்பி வம்பிழுக்கும். ஆன்லைன் கேம் சாஃப்ட்வேர்களின் அடிப்படை லாஜிக்கே மனிதர்களை அதிக நேரம் கேம்ஸ் அப்ளிகேஷனிலேயே லயிக்க வைப்பதுதான். இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள அசத்தும் Ai என்ற நூலை வாங்கி வாசியுங்கள்.